Welcome to RuthRak Cooking. இப்போ சீசன் மாறிடுச்சு. இந்த மாதிரி சீசன் மாறி கொஞ்சம் குளிர்ச்சியாக இருக்கும்போது சுக்கு இருக்கு இல்லையா, அதில் குழம்பு செஞ்சு சாப்பிட்டா அவ்வளோ நல்லாயிருக்கும். அது நம்ம உடம்புக்கும் நல்லது. சளி பிடிச்சிட்டு இருக்குதோ, தொண்டை கமறலோ, இல்லை ஜுரம் இருந்தால் கூட நம்மளுக்கு இந்த மாதிரி சுக்கு குழம்பு செஞ்சு சாப்பிட்டோம்னா நல்லா நல்லாயிருக்கும். அந்த குழம்பு எப்படி சேர்த்து நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்த்துடலாமா? இந்த சுக்கு குழம்பு செய்யறதுக்கு காஞ்ச மிளகாய், துவரம்பருப்பு, சுக்கு, புளி, கல்லுப்பு, சின்ன வெங்காயம், பூண்டு எடுத்திருக்கேன். இதை வச்சு தான் நம்ம இப்போ சுக்கு குழம்பு செய்ய போகிறோம். அதுக்கு இந்த வந்து சுக்கு இல்லையா, அதை வந்து நல்லா பவுடராக செஞ்சுக்கணும். ஒரு இடி உரலில் போட்டு நல்லா நசுக்குனிங்கன்னா பவுடர் ஆகிடும். அதில் நாரெல்லாம் இருக்கும். அந்த நாரெல்லாம் தனியாக எடுத்துட்டு அந்த பவுடரை மட்டும் ஒரு பவுலில் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இந்த பவுடரு ஒரு ரெண்டு டீஸ்பூனும் ஒன்று, நம்ம வீட்டில் எத்தனை பேர் இருக்குமோ அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க. நான் ஒரு ஒன்றரை டீஸ்பூன் இருக்கிற மாதிரி அந்த சுக்கு பவுடர் எடுத்திருக்கேன். இப்போ ஒரு கடாய் வச்சுக்கிட்டு ஒரு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்து அந்த பவுடர் பண்ணி வச்சுருக்கு இல்லையா, அதை லேசாக அப்படியே வறுத்துக்கலாம். அது லேசாக வறுக்கும்போது அந்த அளவுக்கு வாசம் வருங்க. இது நல்லா வறுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா துவரம் பருப்பு நான் ரெண்டு டீஸ்பூன் எடுத்திருக்கேன். ஒரு ஆறு ஏழு காஞ்ச மிளகாய் எடுத்திருக்கேன். இதை சேர்த்து அதுவும் கூடயே நம்ம வறுத்துக்கலாம். வறுத்து இது எல்லாத்தையும் வறுக்கும் போதே வாசம் வரும் பாருங்கள், அப்படியே சாப்பிட்ற மாதிரி தோணும். அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும் இந்த வாசனையும் அந்த குழம்பும் செஞ்சு சாப்பிட்டோம்னா. இப்போ வறுத்ததை ஒரு தட்டில் வச்சு ஆற வச்சுட்டு அதே கடாய் எடுத்துக்கிட்டு ஒரு நாலஞ்சு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்து கடுகு, சீரகம், காஞ்ச மிளகாய் போட்டு பட்டு பட்டுன்னு பொரிஞ்ச உடனே சின்ன வெங்காயம் நான் ஒரு பவுல் எடுத்து வச்சுருக்கேன் உரிச்சி, அதையும் பூண்டையும் போட்டு வதக்கிக்கலாம். இதில் நம்ம வேறு எந்த காயுமே சேர்க்கறதில்ல. அது கொஞ்சம் நல்லா வதங்கிக்கிட்டே இருக்கும்போது நம்ம எடுத்து வச்சுருக்கிற அந்த பொருளெல்லாம் வறுத்து வச்சுருக்கு இல்லையா, அதை மிக்சி ஜாரில் சேர்த்து ஒரு பேஸ்ட்டு மாதிரி அரைச்சிக்கலாம். முதல்ல கொஞ்சம் நல்லா அரைச்சி அதுக்கப்புறமா தண்ணி சேர்த்து அதை அரைச்சி நல்லா பேஸ்ட்டாக எந்த அளவுக்கு நைஸாக அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு பேஸ்ட்டு மாதிரி அதை அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த சுக்கு குழம்பு திக்னஸ் தர வே தரதே இதுதான். ஏன்னா இதில் நம்ம மிளகாத்தூள் கூட சேர்க்க போகிறது கிடையாது, புளி தான் நம்ம கரைச்சி ஊற்றிப்போம். அதனால் இதுதான் திக்னஸ் தரும். இப்போ அதுக்குள்ளே காய் கொஞ்சம் நல்லா வதங்கிடுச்சு. வதங்கின பிறகு புளி காமிச்சு இல்லையா, அந்த புளியை நம்ம நல்லா கரைச்சி வச்சுக்கலாம். நான் வந்து இந்த புளி கூடயே உப்பையும் சேர்த்து கல்லுப்பு போட்டால் நான் எப்பவுமே புளி கூடயே சேர்த்து ஊற வச்சுட்டு அதை நல்லா கரைச்சி ஊற்றும் போது இந்த கல்லுப்பில் மண் இருந்தால் நம்ம அடியில் அப்படியே தங்கிடும். இப்போ இதை நம்ம நல்லா கரைச்சி ஊற்றியாச்சு. இன்னும் இந்த சுக்கு குழம்புக்கு ஒரு டேஸ்ட்டு தரத்துக்கு வெல்லம் சேர்த்துக்கிட்டுனா அருமையாக இருக்கும். கட்டாயமாக சேர்த்தாதான் நல்லா இருக்குமே இந்த சுக்கு குழம்புக்கு. கொஞ்சம் வெல்லம் சேர்த்துக்கிட்டு மஞ்சத்தூள் அதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது எல்லாம் சேர்ந்து ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். இந்த வதங்கலைன்னா இந்த வெங்காயமோ பூண்டோ கொஞ்சம் வதங்கலைன்னா கூட இப்போ இந்த தண்ணியோடு சேர்ந்து நல்லா கொதித்து கொஞ்சம் நல்லா வெந்துடும். இப்போ இது நல்லா வெந்த பிறகு நம்ம அரைச்சி வச்சுருக்கு இல்லையா, அந்த பேஸ்ட்டை இதுவும் கூட கலந்துடணும். இந்த மாதிரி கலந்துட்டாலே நம்மளுக்கு சுக்கு குழம்பே ரெடி ஆகிடும். இப்போ இதை கலந்து நல்லா இது ஒரு பத்து நிமிஷத்துக்கு வேகட்டும். கலக்கும் போதே அது கொஞ்சம் திக்காயிடும். நீங்கள் அதனால் கொஞ்சம் அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்கு கரண்டியால் கொஞ்சம் கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. இது ஒரு பத்து நிமிஷம் குக் ஆகட்டும். எல்லாம் சேர்ந்து வேகும்போது வரும் பாருங்க வாசனை கம கம கமன்னு. அப்பயே சாதம் இருந்தால் போட்டு சாப்பிட்ணுன்னு தோணும், அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். கடைசியாக நம்மளுக்கு எந்த அளவுக்கு கொத்தமல்லி எடுத்து நம்மக்கிட்ட இருக்கிறத எடுத்து அப்படியே அது மேலே தூவி சுட சுட சாதத்தோடு பிசைஞ்சு சாப்பிட்டோம்னா உண்மையிலே நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு நீங்கள் சொல்லுங்கள், கமெண்ட்டில் எப்படி இருக்குன்னு கட்டாயமாக சொல்லுங்கள். இப்போ சுக்கு குழம்பு நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இது சாதம், இட்லி, தோசை எல்லாத்துக்கிட்டையும் தொட்டு சாப்பிட அருமையாக இருக்கும். நீங்களும் இது ஒரு வாட்டி வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சமையல் பண்ணுங்கள், ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருங்க. எப்போவுமே கஷ்டப்படாமல் இஷ்டப்பட்டு சமைச்சா சாதாரண சமையல் கூட சரித்திரம் படைக்கும். கரெக்டாக? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.